பேப்பர்ல வந்துச்சு பாருங்க.
நாங்க தடுக்க வந்துக்கிறீங்க, நாங்க தடுக்க வரல.
வாழ்வாதாரத்துக்கு எது ஏற்ற அடிப்படையோ அது அடிப்படை வசதி நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
நாம கேக்குற கேள்வி வேற, வேற.
வேலை செய்து
இங்கதான் கேட்போம். என்ன நீ எடுக்காத, நீ எடு. என்ன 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 சொல்லுங்க, என்ன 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 சொல்லுங்க, என்ன
கல்லு வந்து நேத்து நேத்து முப்பது கோடி ரூபாய் டெண்டர் பேப்பர்ல வந்துச்சு. நேத்து பாருங்க. அது ஒர்க்கு வேற, இது ஒர்க்கு வேற.
சார், அது கல்லு கொட்டு நான் இல்ல இல்ல கல்லு கொட்டு
அது ஒர்க்கு வேற.
இருங்க அண்ணா, கல்லு
போய்
செய்யணுமா செய்ய வேணாமா?
கொட்டுறதுன்னு சொல்லிட்டு நேரா கொட்டுறது வேணாண்ணா.
செய்யணுமா செய்யணுமா? தூக்கி போட்டு போயினா ஊரு ஊர்ல எல்லாம் கைது போய் நாலு பேர் தட்டுறாங்க.
பிள்ளைச்சாவடியில கொட்டினா போல நமக்கு தேவையில்லை, அது தேவையில்லை.
யாரு எங்க வரது?
அது வேற, இது வேற.
நான் நாங்க தடுக்க வரல, யாரும் நாங்க தடுக்க வந்துக்கிறீங்க, நாங்க தடுக்க வரல.
ஆ என்ன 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 சொல்லு?
கல்லை கொட்டிட்டு இருமா, ஃபர்ஸ்ட் கல்லை கொட்டிட்டு அந்த வரைபடம் ஃபர்ஸ்ட் கல்லை கொட்டிட்டு
அது வரப்படம் வாங்கி அவங்க பாத்துங்க. வரப்படம்
எதுக்கு நான் வரைபடம் மாமா?
எங்க சைடு
எதுக்கு வரைபடம்? வரைபடம் எதுக்கு?
அது இல்ல எங்களுக்கு
சரி சரி, எங்களை எங்களோட நன்மைக்காக செய்யணும்னா நாங்க தான் கேட்கணும்.
செய்யற எங்களோட எங்களோட வரியும் தான் இது.
எங்களோட நன்மைக்கு செய்யணும்னா நாங்க தான் கேட்கணும்.
பாத்துக்கோ. கல்லு கொட்டுறது தனியா முப்பது கோடி டெண்டர் வச்சுட்டாங்க. தினகரன் பேப்பர் எல்லாம் வந்துருச்சு.
கல்லு கொட்டுறதுனா நேரா நேரா கொட்டுறதெல்லாம் தேவையில்ல, தூண்டில் வளைவு கேட்டுன்னு நாம, தெரியுதா?
அது கல்லு கொட்டுறது
சும்மா வந்து நேர நேரா கொட்டிட்டு டெம்பரரியா இந்த இது கேட்டு நாம கேக்குற கேள்வி வேற, சொல்றது வேற.
எங்க வாழ்வாதாரத்துக்கு எது ஏற்ற அடிப்படையோ அது அடிப்படை வசதி நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
வேலை செய்து தடுக்கிறது.
இங்கதான் கேட்போம் நாம. நீங்க நீங்க தானே எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்?
சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு என்ன
ஏன் அப்புறம் யாருக்கு? அப்புறம் யாருக்கு? ஏங்க நீங்க தானே எங்க இந்த ஊருக்கு எல்லாருக்கும் சட்டமன்ற உறுப்பினர். நீங்க அப்ப போ போனா சொல்லக்கூடாது, மரியாதை பேசுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன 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 நீ எடுக்காத, நீ எடு. என்ன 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 சொல்லுங்க, என்ன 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 சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
இரு இரு இரு.
சட்டமன்ற உறுப்பினர்
பா, எங்க நன்மைக்கு நாங்க தான் கேட்போம். நீங்க வந்து பேசக்கூடாது. எங்க நன்மைக்கு நாங்க தான் பேசுவோம். நீ பேசாத. நீ யாரு? நீ பேச. நீ யாரு? நீ சட்டமன்ற உறுப்பினர். நாங்க எங்க பேச பேசுவோம்? எங்களோட கோரிக்கை நாங்க கேக்குறோம்.
நீ இப்படி புரியுதா?
கேக்குற கேள்வி அம்மா, கேக்குற கேள்விக்கு கேக்குற கேள்விக்கு என்ன பேசுறாங்க? கேக்குற கேள்விக்கு என்ன பேசுறாங்க? உரிமையை கேக்குறோம், உரிமையை கேக்குறோம், உரிமையை கேக்குறோம், உரிமையை கேக்குறோம்.
சரி, சட்டமன்ற உறுப்பினர் அவர் இல்லையா?
அவர் பேசுன வார்த்தை கிடையாது. அவர் பேசுன வார்த்தை கிடையாது.
போடல, அது வேற விஷயம்.
இங்க பாருப்பா, எலெக்ஷன் என்ன இணையமைச்சர் வந்தாரு.
அதாவது
நீங்க வந்து அசோகம்ல பண்ணும்போது தூண்டில் வலை போட்டு தந்தாங்க.
ஊர்ல எவ்வளவு பிரச்சனை இருக்குது.
இரு இரு இரு
அது
உட்காரு, முப்பத்தி மூணு வருஷம் ஆகி போச்சு. நீ வந்து தூண்டில் வலை போட்டு விட்டா நிரந்தரமா எம்எல்ஏ இங்க அதை நாங்களே எங்களால் பண்ண முடியும் ஒட்டுமொத்தமா.
இப்ப சொல்லு.
அதை பண்ணி விட்டு பத்தாரு பாரு, அதுக்கு அது பத்தாரு பாரு.
ஆ சரி, ஆ சொன்னியா? இது சொன்னியா?
இது தேவை, இப்ப அவசியம் தேவையில்லை.
தூண்டு வேலை போறது கல்லையும் கொட்டுது,
இது வந்து உங்களுக்கு வந்து
எங்களை பாதுகாப்பு எங்களை பாதுகாப்பு நாங்க ஊரா தானே ஓட்டு போடுவோம்.
கல்லை கொட்டு, கல்லை எப்படி
அது முப்பது கோடி ரூபாய் கல்லு நேற்று டெண்டர் வச்சாச்சு.
கல்லை எப்படி கொட்டுவாங்க?
நேற்று டெண்டர் வச்சாச்சு.
இங்க பில்டிங் கட்டா கல்லு கொட்டுறதுக்கு
பேப்பர்ல வந்து பாருங்க, பேப்பர் இருக்கா?
எங்களுக்கு இந்த வேலை முன்ன அதை முடிச்சுட்டு இது பண்ணு.
அந்த போறது அதெல்லாம் சரியா அது சரியா
கேக்குறதே வேற,
வேற, இது வேற.
இப்படி சொல்லலாம்.
தூண்டில் வளைவு கேட்டுன்னு இவங்க நேரா நேரா கல்லு கொட்டுறதை பத்தி பேசிக்கிறாங்க.
எங்களுக்கு நீங்க வந்து கெட்ட கூட செய்யல. எங்கள் சமயத்தை வந்து நல்லதா செய்யறாங்க சார்.
கட்டினாங்க, இதை கட்டினாங்க.
அதை நாங்க தடுக்க வரல.